Hello guys, இன்றைக்கி நம்ம விளையாட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிள் கைஸ் விளையாட போகிறோம். ஸோ திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு 2 அப்டேட் வந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு புது புது பிளேசஸ் வருமான்னு தெரியல. பட் அப்டேட் வந்ததுனால எதுக்கும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணுவோம். ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா கொடுங்கடா ஜெயிக்கிறதுக்கு. எந்த இடம் இதுவா? சரி, ஓரளவுக்கு பரவாயில்ல. பழைய இடம் தான், புதுசாக எதுவும் வரல. பட் பரவாயில்ல, இப்போதைக்கு ட்ரை பண்ணுவோம். போ போ சீக்கிரம். என்னடா இத்தனை பேர் கூட்டமாக வந்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு என் கண்ணுக்கே தெரிலடா. பாவிங்க, தள்ளி விட்டாங்களா. சூப்பர், பார்த்து போ. என்ன இவ்வளோ ஸ்பீடாக வருது? ஏ வெடிகுண்டு! ஆஹா, வெடிகுண்டு வேறு வந்து ரவுண்டு கட்டுது. ஏ இருங்கடா. அம்மா என்ன அடி! ஏ பக்கத்துலேயே வெடிகுண்டு இருக்குது, சீக்கிரம் ஓடு. ஐயோ இங்கே வேறு ஒன்று இடிக்குது. ஏ அங்கே ஓடாத, தெரியாமல் போயிட்டோமே. ச்சே, சீக்கிரம் ஓடு. ஐயோ இரியா, வெடிகுண்டு ஒரு பக்கம் வெடிகுண்டு, இன்னொரு பக்கம் என்னன்னா இது வேற ஒன்று அடிச்சுட்டு இருக்குது. ஐயோ ஐயோ, என்ன கைஸ் நம்மளை போவே விட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா சீக்கிரம் போ. சரி ஓகே, அப்படியே நல்லா குதிச்சி குதிச்சி போ, குதிச்சி குதிச்சி. ஐ அட என்னடா நீங்கள் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பார்த்து போ. ஐயோ வெடிகுண்டு சீக்கிரம். ஆஹா என்னடா இது இப்படி ரவுண்டு கட்டுது. குதி குதி. அவ்வளோதான். அப்பா வந்துட்டோம். நல்ல வேளை 8த்தாக நம்ம குவாலிஃபை ஆகிருக்கோம். பரவாயில்ல, பாதிக்கு பாதி. இவன் யார்ரா குரலி வித்தை காமிச்சுட்டு இருக்கான்? ஏய் ஓ குரலி வித்தையா, சூப்பர். ஐயோ பாவம், எவனோ ஒருத்தன் ஏர்லேயே பறந்துங்கன்னு அவுட் ஆகிட்டான். அப்பா இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டான் பாவம். சரி விடு, பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், நம்ம இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சிட்டோம். மீதி ஒரு 2 ரவுண்ட் இருக்குது. அது 2 ரவுண்டுமே கண்டினியூஸாக ஜெயிச்சிட்டோம்னா நம்ம ஒரு சாம்பியன் எடுக்கலாம். ஒரு சாம்பியன் டைட்டில் கிடைக்கும். அது எப்படியாச்சும் இந்த வாட்டி எடுக்கணும். நெக்ஸ்ட் என்னடா வரப்போகுது? ஓகே, இது ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம சமாளிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னடா ஆட்டு மந்தைங்க மாதிரி போகிறீங்க? இரு இரு, நான் எங்கே இருக்கேன் என் கண்ணுக்கே தெரியும். நான் நடுவில் நடுவில் லேக் வேறு ஆகிட்டு இருக்கேன். இந்த கேமுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. அவனும் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாகிட்டு இருக்குது. இத்தனைக்கும் என்கிட்ட ஸ்டோரேஜ் நல்லாவே இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் ஸ்லோவாக இருக்குன்னே தெரில. இந்த கேம் வந்து நிறைய நெட்டு பிடிக்கிறதுனால இப்படி இருக்கா என்னன்னு தெரில. பார்ப்போம். சீக்கிரம் குதி, டபுள் ஜம்ப் வேணாம். சீக்கிரம் போ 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 போ. திருப்பி குதி. சூப்பர். அடுத்து ஓகே, நடுவில் பூந்து போ. சூப்பர். அப்படியே ஒரு ஜம்ப் போய் ஜம்ப் ஜம்ப். பரவாயில்ல, பொறுமையாக வெயிட் பண்ணியே போகலாம். பிரச்சனை. சூப்பர், வந்தாச்சு கைஸ். இப்போதைக்கு லந்து பண்ணுவோம். ஃபிஃப்த்தாக குவாலிஃபை ஆகிட்டோம், பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு இவன் யாரா லந்து காமிச்சின்னு இருக்கான்? ஓ சூப்பர். ஆஹா பாவம் ஒருத்தன் இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டான். இவன் வந்து லந்து பண்ணுறன்ற பேரில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டான். சரி பரவாயில்ல. ஓகே கைஸ், செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஃபைனல் ரவுண்டுக்கு வந்துட்டோம். அந்த ரவுண்டு ஜெயிச்சிட்டோன்னா எப்படியாச்சும் நம்ம சாம்பியன் பட்டம் எடுத்துடலாம். பார்ப்போம் இந்த வாட்டி என்ன பிளேஸ் வருதுன்னு. ஏதாச்சும் கொஞ்சம் நல்ல பிளேஸாக காட்டுங்கடா டேய். என்ன வரப்போகுது, என்ன லொக்கேஷன்?
என்ன இவ்வளோ நேரமாக லோடிங் ஆகிட்டு இருக்குது? என்ன பிரச்சனை இதுக்கு? டேய் சீக்கிரம் காட்டுங்கடா. ஆ ஓ இதுவா கைஸ்? இதில் என்ன என்ன இது வெஸ்ட் என்ன கைஸ் இதை வெஸ்ட்டாங்க. இதில் இருக்கிறதே வெறும் 8 பேர் தான். அது எப்படி இந்த இடத்த இது எப்படி கண்டுபிடிச்சி நம்ம எப்படி தப்பிச்சு போவோம் தெரியல. இப்போவே 2 பேர் வின்ட்டாங்க 8 பேரில். ஆஹா கைஸ், கூட்டம் வேறு கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கண்டுபிடிப்பாங்க, அழகாக நம்ம ஓடிடலாம். சரி நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். யார் இந்த மஞ்ச சொக்கா? போய் ட்ரை பண்ணு. விழுந்துட்டான். இப்போ விழுந்துட்டான். டேய் டேய் தள்ளாதீங்கடா டேய், ஒரு இடத்துல நில்லுங்கடா. ஏன்டா ஏய் இருங்கடா, ஏன்டா இப்படி தள்ளி விட்றீங்க? ஏ கட்டையில் போகிறவங்களா? யோ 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 வேணாயா. ஏ எரிஞ்சு போனவங்களா? வேணாண்டா. ஜந்துக்கள், குட்டி ஜந்து, தள்ளாதீங்கடா. என்ன ஒரு இடத்துல நிற்க விட்ருங்கடா. ஆ சரி ஓகே, அங்கே ஜம்ப் பண்ணோம். ஓ ஃபுல் ஸ்ட்ரீட்டா? ஃபுல் ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன். குதிக்கலாமா? சரி குதிப்போம். சீக்கிரம் ஓடு. ஏ வந்துட்டான் வந்துட்டான், ஒருத்த பக்கத்தில் வந்துட்டான். சீக்கிரம் ஓடு, போடு, ஜெயிச்சிட்டோம். வின்னு கைஸ். கேம் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு வெறும் நம்ம இந்த வீடியோ ஆரம்பித்து 5 நிமிஷத்துலேயே நம்ம வின் பண்ணிட்டோம் கைஸ். பா ஃபஸ்ட்டு இவ்வளோ சீக்கிரமாக ஜெயிப்பேன் நினச்சி கூட பார்க்கல. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுப்போம், பரவாயில்ல. பா அதிசயமாக இவ்வளோ சீக்கிரமாக நம்ம ஜெயிச்சிட்டோம். வெறும் 4.5 நிமிஷத்தில் நம்ம ஒரு டைட்டிலை வின் பண்ணிட்டோம். சூப்பர் சாம்பியன் கைஸ், நம்ம எல்லாருமே சாம்பியன் ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஜாயின் பண்ணுறதுக்கு லேட் பண்ணுறாங்க. சீக்கிரம் வாங்கடா. அவங்க வேறு மியூட்டில் இருக்காங்க, அதனால் அவங்க பேசுறது நமக்கு கேட்காது. சரி சீக்கிரம் வாங்க. ஓகே கேமுக்குள்ளே போயிட்டோம். ஏதாச்சும் இந்த வாட்டியாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் நல்ல இடமா பார்த்துத்தாங்கடாடே. என்ன பிளேஸ் வரப்போகுது? சீக்கிரம்டா, எவ்வளோ நேரமாக லோடிங் ஆகிட்டு இருப்பீங்க? இந்த பிளேஸா? இது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இது ரொம்ப ஸ்லிப் ஆகும், அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து மேனேஜ் பண்ணணும். இது கொஞ்சம் நல்லா வழுக்கிற மாதிரி இருக்கும். எப்பா எப்பா என்னடா இது அடிச்சிக்கினே இருக்குது. அம்மா பார்த்து போ, குதி குதி குதி. ம் ம் பார்த்து பார்த்து ஸ்லோவாக போ, ஸ்லிப்பாகி விழுந்துட போகிற. ஆ கரெக்டாக குதி, கரெக்டாக. ஆ சூப்பர். அப்படியே ஜம்ப் போய். ஆ நல்லா நல்லா சறுக்கிங்கன்னு போகிறான், சறுக்கு மரம் மாதிரி. பா தேர்டாக குவாலிஃபையாக இருக்கும், பரவாயில்ல, நல்ல ட்ரை. இவன் யார்? பரவாயில்ல, இவன் காஸ்டியூம் நல்லா இருக்குது, நல்லா மஞ்சள் கலரில் ஏலியன் மாதிரியே இருக்கான். ஏலியனே தான். பார்த்து போ. ஏய் என்னடா இவன் எப்படி ஸ்லிப்பாகி விழுந்துட்டு இருக்கான்? பார்த்து ட்ரை பண்ணுப்பா, you can do it. ஆஹா இதுக்குள்ளே 13 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. 15 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க.
ஆஹா, 16 கேம் ஓவர். ஓகே கைஸ், நம்ம செலக்ட் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு ரவுண்ட், நெக்ஸ்ட்டு வேறு என்ன ரவுண்டு வருது, வேறு என்ன பிளேஸ் வருதுன்னு பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா கொடுங்கடா, நல்லாயிருக்கும். பார்ப்போம் நெக்ஸ்ட்டு என்ன பிளேஸ் வருதுன்னு. எவ்வளோ நேரம்? என்ன ரொம்ப நேரமாக கேம் போயின்னு இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் கேமை ஸ்டார்ட் பண்ணுங்கடா. நெக்ஸ்ட்டு என்ன பிளேஸ் வருதுன்னு பார்ப்போம். இதுவா? ஓரளவுக்கு பரவாயில்ல, சமாளிக்கலாம். 3 2 1 கோ, ஸ்டார்ட் பண்ணு. நல்லா ஓரமாக போ, அப்போ தான் எவனோ வந்து பக்கத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். டேய் டேய் யாரா அவன்? ஏய் ஏய் ஆடாப்பாவி, பக்கத்தில் இருந்தால் தான் டிஸ்டர்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஓரமாக தனியாக போனால் அங்கேயே டிஸ்டர்ப் பண்ணுறீங்களாடா. ஏய் ஐயோ ஐயோ டே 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 ஐயோ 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 காய்ஸ், எலிமினேட் ஆகிட்டோம் காய்ஸ். ச்சே, அநியாயமாக கோட்டையை விட்டுட்டோமே. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ச்சே, கஷ்டப்பட்டு நான் பாட்டு தனியாக ஒரு மூலையில் போயிருந்தா என்னை விடவே மாட்டேங்கிறீங்களே. எவன்டா ஜெயிச்சது? ஓ, இந்த பர்பிள் கலரா? சரி போ. ஓகே கைஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா ஆக்சுவலி எதனால பார்த்தீங்கன்னா.